அமெரிக்கா, ஆஸ்திரேலியாவை தொடர்ந்து வெளிநாட்டினர் குடியேறுவதை தடுக்க வேண்டும் என்று பிரிட்டனிலும் மிகப்பெரிய போராட்டம் வெடித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வலதுசாரிகள் ஒன்றிணைந்து தலைநகர் லண்டனில் நடத்திய ஊர்வலம் மொத்த நாட்டையும் அதிர வைத்துவிட்டது. தீவிர வலதுசாரி ஆதரவாளரான டாமி ராபின்சன் தலைமையில் இந்த போராட்டம் துவங்கியது. யுனைட் the kingdom என்ற பெயரில் போராட்டத்தை டாமி முன்னெடுத்தார். ஊர்வலத்தில் பங்கேற்றவர்கள் பிரிட்டன் அரசை கண்டித்தும் பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டாமரை கண்டித்தும் கோஷம் போட்டனர். பிரிட்டனில் வெளிநாட்டினர் குடியேற அனுமதிக்க கூடாது, ஏற்கனவே குடியேறிய வெளிநாட்டினரை வெளியே அனுப்புங்கள் என்று முழங்கினர். பதாகைகளையும் கையில் வைத்திருந்தனர். ஒரே நேரத்தில் ஒன்றரை லட்சம் வலதுசாரிகள் திரண்டனர். வலதுசாரிகள் இவ்வளவு பேர் ஒன்று திரண்டு போராடுவது பிரிட்டன் வரலாற்றில் இதுவே முதல் முறை.